இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தெரு ஓரமாக என் வாகனத்தை நிறுத்திவிட்டு பொருட்கள் வாங்கி கொண்டு காரை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தேன். அப்போது ஒரு பெரியவரும் ரோடை கிராஸ் செய்து கொண்டிருந்தார். அவரை பார்த்திருக்கிறேன். தர்பூசணியை வண்டியில் வைத்து கூறு போட்டு விற்பவர். சில சமயம் பலாப்பழமும் கூட. வண்டி அருகில் அவர் மனைவி அமர்ந்திருந்தார். மனைவிக்கும் தனக்கும் காலை டிஃபன் எதிரில் இருக்கும் சிறு ஹோட்டலில் வாங்கி கொண்டு வந்து கொண்டிருந்தார். அவர் நடு ரோட்டில் வந்து கொண்டிருந்த போது ஒரு ஸ்கூட்டர் வேகமாக வந்து அவர் அருகில் சடார் என்று பிரேக் போட்டு நின்றது. ஸ்கூட்டரை ஓட்டி கொண்டு வந்தது ஒரு இளம்பெண். கோபத்தோடு முகம் சிவக்க அந்த பெரியவரை கடுமையான சொற்களால் திட்டிவிட்டு வேகமாக சென்று விட்டார். என்னதான் தவறு அந்த பெரியவர் மீது இருந்தாலும் அவ்வளவு மரியாதை குறைவாக அந்த பெண் திட்டியிருக்க வேண்டியதில்லை. ஸ்கூட்டர் அருகில் வந்து சட்டென்று நின்ற அதிர்ச்சியில் அவர் வாங்கி வந்த உணவு பொட்டலமும் கீழே விழுந்து விட்டது. முகத்தில் வருத்தத்துடன் உணவு பொட்டலங்களை குனிந்து எடுத்துக்கொண்டு தன் கடையை நோக்கி சென்றார். இது நேற்று நடந்தது. இன்று அதே நேரத்தில் அங்கு எனக்கு இருக்க வேண்டிய சூழ்நிலை. அவரிடம் பலாச்சுளைகளை வாங்கி கொண்டிருந்தேன். எனக்கு சுளைகளை கவரில் வைத்து கொடுக்கும் போது கூட தெருவையே அடிக்கடி பார்த்து கொண்டிருந்தார், யாரையோ எதிர்பார்த்து கொண்டு. அதே பெண் தூரத்தில் ஸ்கூட்டரில் வருவதை பார்த்ததும், ஒரு நிமிஷம் சார் என்று என்னிடம் கூறிவிட்டு வந்து கொண்டிருந்த பெண்ணை வண்டியை நிறுத்தச் சொல்லி கையசைத்தார். அந்த இளம் பெண்ணும் முகத்தில் சற்று கலவரத்தோடு, நேற்று திட்டியதற்கு சண்டை போட போகிறாரோ என்று வண்டியை நிறுத்திவிட்டு என்ன என்று கோபமாக கேட்டாள். நான் கூட நேற்று நடந்ததற்கு ஒரு சத்தம் போட போகிறார் என்றுதான் நினைத்தேன். ஆனால் நடந்தது மனதை நெகிழ வைத்தது. தாயி, நேற்று போன அவசரத்தில் இதை தவற விட்டு விட்டு போய்விட்டாய் என்று விலை உயர்ந்த செல்போனை தன் மடியிலிருந்து எடுத்து கொடுத்தார். அந்த இளம்பெண்ணுக்கு பேச்சே வரவில்லை. வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு, ஐயா, இந்த போனை தொலைத்ததிலிருந்து நிம்மதியே இல்லை. நான் பேங்கில் பணிபுரிகிறேன். முக்கியமான நம்பர் எல்லாம் இதில் தான் இருக்கிறது. மிக்க நன்றி என்று கூறிவிட்டு கண் கலங்கினார். நேற்று அவ்வளவு அவமரியாதையாக பேசியிருக்க கூடாது. கொஞ்சம் டென்ஷன், என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசிவிட்டேன் என்று கை கூப்பினாள். அட விடுத்தாயி, எல்லோருக்கும் கோபம் வர்றதுதான். இதை போய் பெருசுபடுத்திக்கிட்டு ஜாக்கிரதையா போத்தாயி என்று அன்போடு அனுப்பி வைத்தார். நேற்று அப்படி திட்டிய பெண்ணை 4 வார்த்தை கேட்டிருக்கலாமே என்றேன். சின்ன பொண்ணு சார், இன்னும் கல்யாண காட்சி குழந்தைன்னு ஆகலை, விருட்சமா வாழ வேண்டிய பொண்ணு சார். வயசாகி பக்குவம் வந்தா எல்லாம் சரியாயிடும். எனக்கு பேத்தி வயசு, என் பேத்தியா இருந்தா சண்டை போடுவேனா? நல்லா இருக்கட்டும் சார். நம்மை சுத்தி எல்லோரும் மனுஷங்க தான் சார். இருக்கிற வரைக்கும் அன்பா பாசமா இருந்துட்டு போவோமே என்றார். என்னால் பேசவே முடியவில்லை. அசந்து விட்டேன். நம்மை சுற்றி எத்தனை நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். இந்த கதை எனக்கு படிக்கும்போது ரொம்பவே நெகிழ்ச்சியா இருந்ததுங்க. அதனால தான் இந்த கதையை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.